தீபாவளினா பட்டாசுக்கு மட்டும்தான் ஆஃபரா? நம்ம இலவமஞ்சு மெத்தைக்கு சரவடி ஆஃபர் இருக்கு. வாங்க ஆஃபர் பார்ப்போம். இதுதாங்க சுத்தமான இலவமஞ்சுங்க. இது வந்து டஸ்ட் அலர்ஜி அலர்ஜி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சு மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம எஸ்கேவி இலவமஞ்சு மெத்தை கம்பெனியில் இந்த வருஷம் தீபாவளி ஆஃபர் சரவடியாக கொடுக்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? 6 இன்ச்சு திக்னஸ் இலவமஞ்சு மெத்தை எந்த மெத்தை வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு இலவமஞ்சு மெத்தை ஃப்ரீயாக இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, உன்னை இருக்குங்க. வாங்க, இந்த பெட்டு பார்த்தோம்னா 6 இன்ச்சு திக்னஸ் சிங்கிள் காட்டுங்க, டபுள் லேயர் பேக்கிங்கில் இருக்குங்க. சின்ன சின்ன பாக்ஸாக இருக்குங்க, ஃபுல் டைட்டாக இருக்குங்க. 16லேருந்து 17 கிலோ மொத்த எடை வருங்க. இந்த மெத்தை ஒன்று வாங்குனீங்கன்னா இந்த தலகாணி ஒன்று ஃப்ரீயாக வந்துருங்க. இந்த மெத்தைக்கும் தலகாணிக்கும் கவர் ஃப்ரீயாக வந்துருங்க. தீபாவளி ஆஃபரா இந்த ட்ராவல் பெட்டு ஃப்ரீயாக வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து வெறும் 5500 ரூபாங்க. டபுள் கட்டு மெத்தைங்க. இது டபுள் லேயர் பேக்கிங்கில் இருக்குங்க. 6 இன்ச்சு திக்னஸ்க்கு மேலே இருக்குங்க. ஹை குவாலிட்டியாக இருக்குங்க. 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வருங்க. இந்த மெத்தையோட விலை வந்து 8500 ரூபாங்க. இந்த ஒரு மெத்தை வாங்குனீங்கன்னா இந்த 2 தலகாணி ஃப்ரீயாக வந்துருங்க. மெத்தைக்கும் தலகாணிக்கும் கவர் செட்டு ஃப்ரீயாக வந்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, தீபாவளி ஆஃபரா இந்த ட்ராவல் பெட்டு ஃப்ரீயாக வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து 8500 ரூபாங்க. இது வந்து பார்த்தோம்னா கியூன் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா 3 தலகாணி ஃப்ரீங்க. மெத்தைக்கும் தலகாணிக்கு கவர் செட்டு ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராவல் பெட்டு ஃப்ரீங்க. இது எல்லாமே சேர்ந்து 11,500 ரூபாய்க்கு வருங்க. நம்ம கம்பெனியில் கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் நாம் தயார் பண்ணி கொடுப்போம். எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வராது. 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் சுத்தமான இலவ மஞ்சு பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் மட்டுமே நாம் தயார் பண்ணி கொடுக்குறோங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தோம்னாங்க கிங் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு 4 பேர் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாங்க. உடம்பு வலி கொஞ்சம் கூட வராதுங்க. பேக் பெயின், முதுகு வலி, கழுத்து வலி, எந்த வலியாக இருந்தாலும் சரிங்க, இலவ மஞ்சி போட்டு படுத்து தூங்கி பாருங்க. உங்களுக்கு வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. இலவ மஞ்சி ஆதி காலத்திலிருந்து எல்லாருமே நம் முன்னோர்கள் பயன்படுத்தினதுங்க. இந்த கிங் சைஸ் பெட்டு பார்த்தோம்னாங்க 13,800 ரூபாய்க்கு 4 தலகாணி ஃப்ரீங்க. பெட் கவர், தலகாணி கவர் ஃப்ரீங்க. அது இல்லாமல் இது மாதிரி ஒரு ட்ராவல் பெட்டு ஃப்ரீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா டெலிவரி ஃப்ரீங்க. நம்ம கம்பெனியில் 200 ரூபாய்க்கு அரை கிலோ தலகாணியும், 350 ரூபாய்க்கு 1 கிலோ தலகாணியும், 1600 ரூபாய்க்கு ட்ராவல் பெட்டும், 2000 ரூபாய்க்கு 3 அடி ட்ராவல் பெட்டும் நம்ம கம்பெனியில் ஸ்டார்டிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இலவமஞ்சு மெத்தை எப்படி நாங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? எதுவுமே தேவையில்லைங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி கேஷ் ஆன் டெலிவரியில் வந்துடுங்க. ஒரு ரூபா கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ண தேவையில்லை. குவாலிட்டியான மெட்டீரியலை நாங்கள் கொடுக்குறோம். பெட்டு வாங்கிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே கலர் ஆப்ஷனுங்க. நம்ம சொந்த இடத்துல ப்ராசஸ் பண்ணி உங்கள் வீடு தேடி, அதாவது தயாரிக்கிற இடத்துலேருந்து நேரடியாக உபயோகப்படுத்தக்கூடிய இடத்துக்கு வர்றதுனால விலையும் கம்மி, தரமும் அதிகங்க. நம்ம கம்பெனியில் குவாலிட்டி தவிர வேறு எதுவுமே கிடையாது. சுத்தமான இலவமஞ்சு மட்டுமே பயன்படுத்துவோங்க.